My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அதாவது காமனாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிகினர்ஸ் எல்லாருமே வந்து, சார் என்னுடைய மிஷினில் வந்து தையல் வந்து சரியாக வர்றதில்லை, அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பேசிக். அதாவது நம்ம எடுத்த உடனே தையல் வந்து நமக்கு சரியாக வரலன்னா அது மிஷினில் தான் ஃபால்ட் இருக்குமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து முடிவு பண்ணணும். அதுக்கு முன்னாடியே நாமெல்லாம் எங்கெங்கெல்லாம் செக் பண்ணால் இந்த தையல் வந்து சரியாக இருக்கும் அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கவனமாக பாருங்கள். நம்ம தைக்கும்போது தையல் நல்லா வந்தாவே ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா நமக்கு வந்து வரும். அதே மாதிரி தையல் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போடக்கூடிய தையல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தி கிரீப்பாக வந்து பிடிக்கணும். பாருங்கள், இந்த ப்ளவுஸுக்கு வந்து நான் வந்து தையல் வந்து போட்டிருக்கிறேன். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த தையலுடைய அமைப்பு, அந்த அதாவது அந்த ஒரு முறை ஊசி இறங்கி ஏறுறதுக்கும் இன்னொரு முறை ஊசி இறங்கி ஏறுறதுக்கும் இருக்கக்கூடிய அந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முடிச்சு முடிச்சா வரும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். அந்த மாதிரிலாம் வரக்கூடாது. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வரணும். அதே மாதிரி தையல் போட்டு இப்படி நாம் இழுக்கும்போது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கேப் விழக்கூடாது. கொஞ்சம் கூட நல்லா எவ்வளோ இழுக்க முடியுமோ அவ்வளோ டைட்டாக நம்ம இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா நடுவில் நவ கூட வந்து பார்த்தீங்கன்னா கேப் வந்து விழக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் தையல் வந்து நாம் போடக்கூடிய தையல் வந்து சரியாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தையல் சரியாக வரணும்னா எங்கெங்கெல்லாம் செக் பண்ணணும், எதை எதெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்றத முதல்ல நம்ம வந்து பார்க்கலாம். பவர் மிஷினாக இருந்தாலும் சரி, நார்மல் மிஷினாக இருந்தாலும் சரி, நார்மல் மிஷின்லேயே பெடல் மிஷின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மிஷினாக இருந்தாலும் சரி, பெரிய மிஷினாக இருந்தாலும் சரி, இது எதாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே காமனான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேல் பக்க ஹெட்டில் இருக்கக்கூடிய இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்ப்ரிங் இது எல்லாத்துலேயுமே வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சென்டரில் வந்து ரெண்டு பிளேட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு வேணால் இதை நான் கலட்டி வேணால் காட்டுறேன். இப்போ இந்த நெட்டை நம்ம கலட்டினோன்னா, எல்லோரும் இதை கலட்டணும்னு அவசியம் கிடையாது. இந்த நெட்டை நான் கலட்டினேன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செட்டாக வந்து நமக்கு வந்து கலண்டு வந்துடும். அது எல்லா மிஷின்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து கலண்டு வரும். இதில் எது முக்கியம்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ரெண்டு பிளேட் தான் முக்கியம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு பிளேட் தான் முக்கியம். இந்த ரெண்டு பிளேட்டும் இப்படி வரும். இந்த பிளேட்டுக்கு நடுவில் தான் நம்ம நூல் போட்டு வெளியே கொண்டு போவோம். இதெல்லாம் நமக்கு வந்து தேவையில்லை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக. நமக்கு மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பிளேட்டுக்கு நடுவில் தான் நூல் வந்து உள்ளே போய் வெளியே வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நெய்ஸாக இருக்கும். இதில் நீங்கள் ரொம்ப நாளாக வந்து தைக்காமல் இருந்தீங்கன்னா மிஷினு இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா திருவு பிடிச்சி போயிடும். இதுக்குள்ளே திருவு பிடிச்சி போயிடும். இந்த மாதிரி திருவு பிடிச்சி போச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து பிடிச்சி பிடிச்சி விடும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து மேல் பக்கம் லூஸ் விழும். சரிங்களா? இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இது என்ன பண்ணணும், இதை கழட்டி நல்லா வந்து இந்த துருவில் போகக்கூடிய அளவுக்கு நல்லா சீமெண்ணெய் போட்டோ இல்லை உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இருந்தாலோ நல்லா வந்து ஒரு துணியில் போட்டு நல்லா தேய்ச்சிங்கனாவே இதில் இருக்கக்கூடிய அந்த திருவு வந்து போயிட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெய்ஸ் வந்து வந்துடும். இல்லைன்னா அந்த நெய்ஸ் வர அளவுக்கு நம்ம வந்து தேய்க்கணும். தேய்ச்சிங்கன்னா அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோடு விழுந்துடக்கூடாது. நம்ம தேய்க்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கல் மேலேயோ இல்லை கீழே அது காரையிலேயோ தேய்ச்சிட்டிங்கன்னா கோடு கோடாக விழுந்துடும். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த நூல் வந்து சரியாக வந்து வராது. நல்லா நெய்ஸாக இருந்தால் மட்டும்தான். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா துணியில் தேய்க்க சொன்னோம். நல்லா துணியில் தேய்ச்சிங்கனாவே அந்த திருவு வந்து போயிடும். இப்படி நெய்ஸாக இருந்தாவே நமக்கு வந்து தையல் வந்து நல்லா வரும். அதே மாதிரி நாம் ஏதாவது தைக்கும் போது சின்ன சின்ன நூல் வந்து கட் பண்ணுவோம். அதாவது தைச்சி முடிச்ச பின்னாடி நம்ம வந்து நூல் வந்து கட் பண்ணுவோம். அது காற்றுல பறந்தோ இல்லை நூலில் மாட்டியோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தைக்கும் போது அந்த நூல் மூலியமாக இந்த ரெண்டு பிளேட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு சின்னதாக ஒரு அரை இன்ச்சுக்கோ இல்லை ஒரு இன்ச்சுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் உக்காஞ்சிக்கும். ஒரு பிசுறு வந்து உள்ளே போயிடுச்சுன்னா இதுக்குள்ளே அது வெளியே திரும்ப வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இது ஸ்ப்ரிங்கோடு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் வந்து அழுத்தி பிடிச்சிருக்கும். லேசாக இதை ஓப்பன் பண்ணி விட்டு உப்புன்னு ஊதுனீங்கன்னா போதும், அது நூல் வந்து வெளியே வந்துடும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ஒரு ஊசி வச்சு கூட அந்த நூலை வந்து நம்ம வந்து எடுத்துட முடியும். அப்படி ஏதாவது உள்ள நூல் இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தையல் வந்து சரியாக வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெத்தேடு. இது எல்லா மிஷினுக்கும் பொருந்தும். பவர் மிஷினாக இருந்தாலும் சரி, பெடல் மிஷினாக இருந்தாலும் சரி, பெடல் மிஷினில் சின்னது பெருசு இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இது வந்து பொருந்தும். இதுதான் மொதல் ரீசன். சரிங்களா? இதை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிவிடுங்க. தையல் சரியாக வரலன்னா இதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது, நம்ம ஃபஸ்ட்டு எல்லாம் மேல் பக்கம் என்னென்னன்றதெல்லாம் பார்த்துடலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஊசி. இந்த ஊசியை வந்து பார்த்தீங்கன்னா நாம் சரியாக பொருத்தலைன்னா கண்டிப்பாக வந்து தையல் வந்து சரியாக வராது. இந்த ஊசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு மாற்றுவாங்க. அப்படி நம்ம வந்து ஊசி வந்து நம்ம மாற்றும் போது இதை நான் கழட்டி காட்டுறேன் பாருங்கள். நான் கழட்டுறேன்னு சொல்லிட்டு நீங்களும் எல்லோரும் கழட்டிடாதீங்க, அப்புறம் ஃபிட் பண்ணுறது கஷ்டமாக போயிடும். நாங்கள் கழட்டி மாட்டிக்குவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊசியில் ஒரு பக்கம் நகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கோடு இருக்கும். ஒரு நகம் வந்து நேராக போயிட்டு வர அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடு இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோடு இருக்காது, கீழே மட்டும் பார்த்தீங்கன்னா பட்டையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மிஷினுக்கு மேல் பக்கம் உருண்டையாக வரும், சின்ன மிஷினுக்கு ஒரு பக்கம் பட்டையாக வரும். சின்ன மிஷினுக்கு பட்டையாக இருக்கிறது நமக்கு உள் பக்கம் போகிற மாதிரி வைக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் கரெக்டாக வந்து செஞ்சிருவாங்க. ஆனால் பெரிய மிஷினை பொறுத்த வரைக்கும் உருண்டையாக இருக்கிறதுனால இதில் கோடுக்கிறது வெளியே வரணுமா இல்லை கீழே பட்டையாக இருக்கிறது வெளியே வரணுமா நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அப்போ என்ன பண்ணணும், இதில் வந்து கோடு இருக்கும். இந்த கோடு வந்து எதுக்குன்னா நம்ம ஊசி வந்து உள்ளே போகும்போது அந்த கோட்டில் வந்து நூல் வந்து உள்ளே உக்காரத்துக்காக தான் இந்த கோடு வந்து கொடுத்துருக்குறாங்க. கரெக்டாக அது உள்ளே போகும்போது நமக்கு வந்து நூல் கட்டாகாமல் உள்ளே போகணுன்றதுக்காக தான் இதில் வந்து கோடு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஊசியை நீங்கள் திருப்பி இப்படி போட்டுட்டீங்கன்னா, ஏன்னா நம்ம ஊசி நூல் இப்படி தான் கோக்குறோம், மேல் நூல் இப்படி தான் வருது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சமமாக வைக்கிறோம். இதை நீங்கள் இப்படி திருப்பி போட்டுட்டீங்கன்னா நூல் வந்து என்ன ஆகும், உள்ளே போகும்போது கட் ஆகிடும். நூல் கட் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லூஸ் விடுறதுக்கும் இது காரணமாக போயிடும். அப்போது இதில் ஒரு கோடு இருக்கும், அந்த கோடு வெளிப்பக்கமாக வர மாதிரியும், அதாவது இந்த பக்கம் நமக்கு வர மாதிரியும், சின்னதாக ஒரு பட்டை ஒன்று இருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக வர மாதிரியும் கரெக்டாக பார்த்து நம்ம வந்து ஊசி வந்து மேல் பக்கம் ஏற்றி நம்ம வந்து டைட் பண்ணணும். அதே மாதிரி இந்த ஹோல்ஸ் வந்து கரெக்டாக வந்து சென்டர் கரெக்டாக இருக்கா பார்த்துங்க. கொஞ்சம் இப்படி திரும்பி இருந்தாலோ கொஞ்சம் இப்படி திரும்பி இருந்தாலோ கண்டிப்பாக வந்து அது தையல் செட் ஆகாது. ஒரே நேராக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து செட் ஆகும். இப்போது ரெண்டாவது இது ரெண்டுத்தையும் நீங்கள் செக் பண்ணுங்க முதல்ல. அதே மாதிரி ஊசி இறங்கும் போது நிறைய பேருக்கு நூல் வந்து கட்டாகிற ப்ராப்ளமும் இருக்குது. இந்த ஊசி இறங்கும் போது இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இந்த சென்டர் ஹோல்ஸில் கரெக்டாக சென்டராக இறங்குதா பாருங்கள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஓரமாக இறங்கும், இல்லைன்னா ரைட் சைடு ஓரமாக இறங்கும். அப்படி இறங்கும் போது என்ன ஆகும்னா நெய்ஸாக தைக்கக்கூடிய துணியெல்லாம் கரெக்டாக போயிட்டு வந்துடும். கொஞ்சம் மோட்டாவாக இருக்கும்போது என்ன வந்து அந்த ஊசி வந்து பார்த்தீங்கன்னா லேசாக பெண்ட் ஆகும். இப்படி பெண்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா லெஃப்ட் சைடு ஓரமாக ஊசி இருந்தால் லெஃப்ட் சைடு பிளேட் வந்து ஊசி மேலே பட்டு பட்டுன்னு உடஞ்சிரும். அதே மாதிரி ரைட் சைடு ஓரமாக இருந்துச்சுன்னா கீழே இறங்கும்போது பெண்டாகி பட்டுன்னு பிளேட்டில் அடித்து உடஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்து அதை நாம் வந்து சரி பண்ண முடியாது. அந்த ஊசி வந்து சென்டராக இறங்குறது வந்து நாம் சரி பண்ண முடியாது. நம்ம வந்து இந்த பிளேட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் போய் தான் செய்யணும். அப்படி இல்லைன்னா அந்த பிளேட் மாற்றும் போது அந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நல்லா ஓரமாக எந்த பக்கம் நமக்கு ஓரமோ அது மாதிரி நோக்கி நம்ம வந்து ஸ்க்ரூ கரெக்டாக போடும்போது கரெக்டாக நமக்கு வந்து இது வந்து வரும். அதையும் ஒரு முறை செக் பண்ணிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் நாம் வந்து பார்த்துட்டோம். அதே மாதிரி இந்த நூல் கோக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து கோத்துருக்குமா அப்படின்றது ஒரு முறை பார்த்துக்கணும். அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ரவுண்ட் ஒன்று இருக்கும். அதாவது பெடல் மிஷினுக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல ஒரு ரவுண்ட் ஒன்று இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுளாக சுற்றிக்கும், ரெண்டு ரவுண்டு சுற்றிக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் வந்து நூல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லூஸ் விட்டு லூஸ் விட்டு வரும். இந்த இடத்துல ஒரு கம்பி ஒன்று வருது, இதெல்லாம் டபுளாக சுற்றிக்கிட்டாலும் அதான் ரெண்டு ரவுண்ட் அடிச்சிடும். அது நமக்கே தெரியாமல் மிஷின் ஃபாஸ்ட்டாக ஓடும்போது பார்த்தீங்கன்னா லூஸ் விட்டு டக்குன்னு அடிக்கும்போது அதே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மாட்டிக்கும், நாமளாக மாட்டுறது கிடையாது. அந்த மாதிரி இருந்தாலும் அந்த ப்ராப்ளம் வந்து வரும். அதை ரெண்டுத்தையும் நம்ம வந்து அடிக்கடிக்கு செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா பவர் மிஷினில் பெரும்பாலும் வர்றதில்லை. ஆனால் பெடல் மிஷினில் அந்த சுற்றுற ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி தைக்கும்போது இந்த இடத்துல கேப் இருக்கும், அதுக்குள்ளெல்லாம் நூல் போய் மாட்டிக்காத மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். மெயின் வந்து அதுதான். ஏன்னா உள்ளே போச்சுன்னா மிஷின் வந்து தைக்கிறதுக்கு டைட் ஆகிடும். ஏன்னா உள்ளே போய் எப்படி நூல் சுற்றுதே நமக்கு வந்து தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு நூல் வந்து கட் ஆயிடுச்சுன்னா டக்குனு மிஷின் வந்து நிறுத்திடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேல் பக்கம் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பவர் மிஷினாக இருந்தாலும் சரி பெடல் மிஷினாக இருந்தாலும் சரி இந்த செட் இல்லாத நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தையலே வந்து போட முடியாது. இப்போ பாபின் வந்து கழட்டிட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பிளேட் ஒன்று இருக்கும்.
சின்னதாக ஒரு பிளேட் ஒன்று இருக்கும் பாருங்கள். இது நகத்தில் லேசாக தூக்குனீங்கன்னா கேப் வந்து விழும். அதாவது நம்ம இப்படி நூல் போட்டு இந்த நூலை நம்ம பாபின் கேஸ் இப்படி போட்டு இந்த நூலை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பிளேட்டில் தான் போட்டு இழுப்போம். இப்படி இழுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த பிளேட்டுக்கு நடுவில் இந்த நூல் வந்து இழுக்க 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 அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நூலில் இருக்கிற பிசுறுலாம் ஒன்றா சேர்ந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சு மாதிரி உருண்டையாக வந்து உள்ளே வந்து கேப் வந்து வந்து நின்றுக்கும். அதாவது இந்த பிளேட்டில் ஏதாவது பிசுறு இருந்தாவோ இல்லை நூலில் ஏதாவது பிசுறு வந்து அதிகமாக இருந்தாவோ உள்பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பிளேட்டுக்கு நடுவில் வந்து உள்ளே நின்றுக்கும். அதை நம்ம லேசாக வந்து பாருங்க அப்படி நகத்தில் அப்படி தூக்கி விட்டு ஊதுறோம்னா அது வெளியே வந்துடும். அப்படி இல்லைன்னா நம்ம காஜா போகிற ஊக்ஸ் கட்டுறல அந்த ஊசி வச்சு லேசாக நம்ம வந்து உள் பக்கமாக எடுத்துடலாம். அதுக்காக இதை அப்படியே பிடிச்சி மேலே அப்படியே பெண்ட் பண்ணி நிமித்தி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு திரும்ப தையல் வரவே வராது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பெண்டாக இருக்கும், பெண்டாக இருக்கும். இதை நீங்கள் நிமித்திட்டிங்கன்னா திரும்ப அது அமங்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்க, இப்படி நிமித்திட்டிங்கன்னா திரும்ப அழுத்தி பிடிக்காது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து வரவே வராது, ஃப்ரீயாக தான் வரும். நிமிர்ந்துச்சுன்னா திரும்ப நீங்கள் வேறு தான் மாற்றணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா தான் வரும் இந்த பிளேட்டு. ஒரு சிலர் ரொம்ப நாள் தைக்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் பேக்லாம் தைப்பாங்க, இந்த மஞ்சள் பையெல்லாம் தைப்பாங்க, இந்த அதாவது இந்த நரம்பு போட்டு தைப்பாங்க. அது என்ன ஆகும்னா நரம்பு போட்டு தைக்கும்போது சீக்கிரம் அதில் வந்து காடி விழுந்துடும். சும்மா பிளேட் தான், சின்ன பிளேட் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காடி விழுந்துடும். அந்த மாதிரி காடி விழுந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து தைக்கவே முடியாது. நீங்கள் இந்த பிளேட்டை வந்து மாற்றணும். இதில் பார்த்தீங்கன்னா 2 நெட்டு இருக்கும், சின்ன சின்னதாக கண்ணுக்கு தெரியாத 2 நெட்டு இருக்கும். அதை நீங்கள் கழட்டினீங்கன்னா அந்த பிளேட் தனியாக வந்துடும். திரும்ப நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம். இது ஒன்று. இப்போ ஃபஸ்ட்டு நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் வந்து அழுத்தி பிடிக்கிறதுக்கு, இந்த ரெண்டாவது நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. தையல் வந்து லூஸ் வருதுனாவோ இல்லை டைட் பண்ணணும்னாவோ இந்த நெட்டை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். சரிங்களா? அதாவது கீழே இருக்கக்கூடிய இந்த நெட்டு வந்து ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா மேலே வந்து லூஸ் வரும். தையல் ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் மேலே நல்லா லூஸ் வந்துச்சுன்னா இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி தையலில் அதிகமாக அடிப்பக்கம் லூஸ் வந்துச்சுன்னா மேலே வந்து நம்ம வந்து டைட் பண்ணணும். இதை ரெண்டையும் நம்ம செஞ்சிங்கனாவே இந்த தையல் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கரெக்டாக நமக்கு வந்து வந்துடும். அதுக்காக இதை ரொம்ப லூஸ் பண்ணிட்டீங்கன்னா கழண்டு கீழே வந்து போயிடும். அந்த நெட்டை நீங்களால் தேரத்துக்கே கஷ்டமாக போயிடும். ஏன்னா அவ்வளோ சின்ன நெட்டு, ரெண்டே ரவுண்டு தான் இருக்கும் அந்த நெட்டில். ஒரு ரவுண்டு கழட்டிங்கனாவே கீழே வந்து விழுந்து போயிடும். திரும்ப அதை வந்து நீங்கள் வச்சு டைட் பண்ணணும்னா இந்த நகத்தில் மட்டும்தான் இதை வந்து டைட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் கோடே வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இந்த நகத்தில் டைட் பண்ணிங்கன்னா மட்டும் நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு செய்வேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த பாபின் கேஸில் கூட நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். அந்த மாதிரி தான் வந்து இது வந்து இருக்கும். இப்போது ஒரு தையல் வந்து சரியாக வரலன்னா எங்கெங்கெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் பார்த்துட்டேன். அதே மாதிரி ரொம்ப நாள் வந்து நீங்கள் ஆயில் வந்து மிஷினுக்கு போடல அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து ஆயில் வந்து போடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாள் தைக்காமல் விட்டுட்டிங்கன்னா இந்த பாபின் கேஸில் உள்பக்கம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திருவு பிடிச்சி போயிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே செவேன்னு இருக்கும். உள் பக்கமும் இந்த பாபின்லாம் பார்த்தீங்கன்னா செவேன்னு இருக்கும். அதெல்லாம் நல்லா வந்து ஒரு ஆயிலில் ஒரு துணியை வந்து தொட்டு நல்லா வந்து இப்படி உள்பக்கமாக போட்டு ஒரு கம்பி ஒன்று எடுத்துங்க, இப்படி ஒரு துணி ஒன்று போட்டு இப்படி நல்லா உள் பக்கமாக விட்டு எடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த உள்ளே இருக்கிற துருவெல்லாம் வந்து நமக்கு வந்து வெளியே வரும். முடிஞ்சால் ஒரு 5 நிமிஷம் வந்து ஆயிலில் கூட ஊற வச்சுட்டு அப்புறம் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த உள்பக்கம் இருக்கக்கூடிய திருவெல்லாம் வெளியே வந்துடும். ஏன்னா தைக்காத வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலே சரியாக போட மாட்டாங்க. அப்படி போடாதவங்களுக்கும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்பக்கம் வந்து நமக்கு வந்து திருவு பிடிச்சி போயிடும். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தையல் வந்து சரியாக வந்து வராது. இப்போ இவ்வளோ விஷயங்கள் நாம் வந்து செக் பண்ணணும். அதே மாதிரி இந்த பாபினில் வந்து நூல் பிடிக்கிறோம் இல்லைங்களா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாகவும் பிடிக்கக்கூடாது. நம்ம பிடிக்கும்போது மிஷினில் பிடிக்கும்போது ரொம்ப இழுத்து பிடிச்சும் பிடிக்கக்கூடாது, ரொம்ப லூஸ் விட்டும் பிடிக்கக்கூடாது. ஒரு மீடியமாக நம்ம பிடிச்சிங்கன்னா மட்டும்தான் இதில் வரக்கூடிய நூலும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து வரும். அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு கீழ்ப்பக்கம் மேல் பக்கம் ரெண்டுமே நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து செய்யணும். இதை எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன் சார், நான் எல்லாமே பார்த்துட்டேன், இது எல்லாமே கரெக்டாக இருக்குது, அப்படி இருந்தும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தையல் வந்து சரியாக வரலை அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்பாக இதை வந்து நீங்கள் வந்து சர்வீஸ் சென்டருக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும். அது வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே வந்து எல்லாமே செக் பண்ணிங்க. பெரும்பாலும் ஊசி உடையாமல் பார்த்துக்குங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஊசி கரெக்டாக சென்டராக இறங்குச்சுன்னா பெரும்பாலும் உடையாது. ஒரு பக்கம் ஓரமாக இந்த சின்ன ஹோல்ஸ் தான், ஒரு பக்கம் ஓரமாக லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ ஓரம் இறங்குச்சுன்னா கொஞ்சம் மோட்டா தைச்சிங்கன்னா கூட பட்டுன்னு வந்து ஊசி வந்து உடஞ்சிரும். அதை மட்டும் கரெக்டாக வந்து செக் பண்ணிங்க. ஏன்னா ஊசி உடையாத வரைக்கும் மிஷினில் எந்த ஃபால்ட்டுமே வராது. நீங்கள் அடிக்கடிக்கு ஊசி பட்டு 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 பட்டுன்னு ஒடியும் போது அது என்ன ஆகும்னா அந்த ஊசி இறங்கக்கூடிய அந்த ராடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நூலாக ஒவ்வொரு நூலாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். அப்படி ஏறும்போது பார்த்தீங்கன்னா அந்த டைமிங் வந்து மாறி போயிடும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தையல் வந்து ஃபால்ட் வரதுக்கு காரணம். இல்லை சார் எனக்கு மிஷினே நல்லா இருக்குது, தையலும் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்ம வந்து கலட்டி நம்ம வந்து தொடச்சி போடணும். தொடச்சி நல்லா ஆயில் போட்டு தொடச்சி நம்ம வந்து போடும்போது நல்லாயிருக்கும். நான் வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து நானே சர்வீஸ் பண்ணுவேன். சர்வீஸ்னால் ரொம்பலாம் கிடையாது, நம்மளால் எங்கெங்கெல்லாம் கலட்ட முடியுமோ அங்கெல்லாம் கலட்டி உள்ளே இருக்கிற டஸ்ட்டை பூரா க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லா தாவுக்கும் ஆயில் போடுவோம். நம்ம எல்லா தாவுக்கும் எல்லா நேரமும் ஆயில் போடுற மாதிரிலாம் கண்டிப்பாக கிடையாது. முடிஞ்சு போனால் நம்ம வீலுக்கு போடுவோம், அடியில் செட்டிலுக்கு போடுவோம், இந்த ஹோல்ஸ் இருக்கிற தாவுக்குலாம் போடுவோம். அந்த மாதிரிலாம் நம்ம போட்டால் கண்டிப்பாக மிஷின் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வராது. இந்த பிளேட்லாம் பாருங்கள் கழட்டிடுவேன். பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் பிளேட் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல கழட்டினா நான் வேணால் காட்டுறேன். அது அந்த இடத்துல கழட்டும் போது பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கும். அங்கெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை ஆயில் விட்டால் கூட போதும், அது 3 மாதத்துக்கு வந்து தாங்கும். நல்லா வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு எவ்வளோ ரன்னிங் ஆனாலும் சீக்கிரம் வந்து தேய்மானம் ஆகாது. ஆயில் நம்ம போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா தேய்மானம் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. ஆனால் இப்போ வரக்கூடிய பவர் மிஷின்லாம் தயவு செஞ்சு நான் சொன்னோன்னு யாரும் கழட்டிடாதீங்க. நான் சொல்கிறது பெடல் மிஷின் மட்டும்தான். ஏன்னா பவர் மிஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்க்குலேஷன் வந்து இப்போலாம் தானாக வந்து ரன் ஆகிற மாதிரி வந்து இருக்குது. இருந்தாலும் இந்த தையல் ப்ராப்ளத்துக்கு இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக பவர் மிஷினாக இருந்தாலும் நம்ம பெடல் மிஷினாக இருந்தாலும் செக் பண்ணி பார்த்து நம்ம வந்து தைக்கும்போது தையல் வந்து கண்டிப்பாக வந்து நல்லா வரும். நீங்களும் வந்து இந்த மாதிரி உங்கள் கூட தையல் வந்து ஃபால்ட் இருந்தால் நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்கள்.
இந்த செட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா கழட்டும் போது எப்படி கழட்டுன்றது கரெக்டாக வந்து பார்த்துக்கணும். எதுக்கு அடுத்து எது, எதுக்கு அடுத்து எது போன்றது தெரிஞ்சு கழட்டுங்க. ஏன்னா தெரியாமல் கழட்டிங்கன்னா திரும்ப இது வந்து போகிறது கஷ்டம். அப்படி இல்லைன்னா இதை கழட்டும் போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பப்போ எதாவது கழட்டணும் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். அதே மாதிரி திரும்ப அந்த வீடியோவை பார்த்து பார்த்து நம்ம வந்து திரும்ப போட்டு நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரிங்கு ஒன்று மட்டும்தான். இந்த ஸ்ப்ரிங்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டுக்குள்ளே ஒரு காடி ஒன்று இருக்கும். அந்த காடியில் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சென்டரில் உள்பக்கமாக ஒரு குச்சி மாதிரி ஒன்று வரும். அந்த குச்சி இதில் இருக்கக்கூடிய ஒரு காடியில் வந்து உக்காரணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் வந்து சுத்தாது, கரெக்டாக வந்து லாக் ஆகி நிற்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா லாக்கு தான். இந்த ஸ்ப்ரிங்கில் ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதுதான் வந்து லாக்கு. இதெல்லாம் பார்த்து கரெக்டாக நம்ம வந்து போடணும். அப்படி போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தையல் வந்து நல்லா வரும். இப்போ பெரும்பாலும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பவர் மிஷின் தான் வாங்கி வச்சுருக்கிறாங்க. பவர் மிஷினாக இருந்தாலும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்ப்ரிங் கண்டிப்பாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு மாடல் வரும், அவ்வளோதான். ஸ்ப்ரிங் வந்து வேறு மாடல் வரும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கு வரும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிளேட் ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். அதேமாதிரி பாபின் கேஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வரும். இந்த வீடியோ பிகினர்ஸ் கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.